தெரியாது. அங்கே முத்தமிழறிஞர் தலைவரின் படம் இருக்கிறது, தளபதியின் இருக்கிறது, நம்முடைய அருமை முதல அருமை மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களினுடைய படம் இருக்கிறது. அந்த படத்தை பாருங்கள், எழுத்துகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அது என்ன எழுத்து தெரியுமா? நான் கூட கட்சி சார்பாக ஏதேனும் வாழ்த்துகளாக இருக்கும் என்று கருதினேன். திருக்குறள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. வேறு எந்த கட்சியின் பொதுக்கூட்டத்திலாவது நான் அமர்ந்திருக்கிற போது பார்க்கிறேன், துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை என்பது நமக்கு எளிதாக கூட சொல்ல வராத குறள் தான். அந்த குறள் மட்டுமல்ல, அந்த குறளுக்கு பொருளும் இருக்கிறது. அகர முதல எழுத்தெல்லாம் என்பதிலே தொடங்கி திருக்குறளையும் திருக்குறளுக்கு பொருளையும் தருகிற, மக்களுக்கு இதனை சொல்ல வேண்டும் என்று கருதுகிற ஒரு அரசியல் கட்சியாக திமுக கழகம் இன்றைக்கும் இருக்கிறது என்பதற்காக எடுத்து சொன்னேன். நண்பர்களே, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களினுடைய செயல்பாடுகள், திட்டங்கள், சாதனைகள் நம்முடைய நண்பர் போடி காமராஜ் சொன்னதைப் போல சொல்லிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நடப்பு என்னவாக இருக்கிறது என்பதை பேசுவதற்காக நான் கூடியிருக்கிறோம். இருந்தாலும் தலைவர் கலைஞர் அவர்கள் செய்த அந்த செயல்பாடுகள் என்ன என்பதில் ஒன்றிரண்டை சொல்லிவிட்டு நான் இன்றைய நடப்பு அரசியலுக்கு வந்து விடுகிறேன். இது தொழிலாளர்கள் கூடுதலாக இருக்கிற பகுதி. இந்த பகுதியில் மக்கள் ஒன்றை அறிந்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இன்றைக்கு சிட்கோ என்றால், சிப்காட் என்றால் நாம் அந்த பெயர்களை கேள்விப்படுகிறோம். சிட்கோ என்றால் என்ன? சிறு தொழில் முன்னேற்றத்திற்கான நிறுவனம். யார் உருவாக்கினார்கள்? எப்போது வந்தது? சிட்கோ, சிப்காட் இரண்டுமே தலைவர் கலைஞர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அதற்கான அடித்தளத்தை நிறுவிய தலைவர் கலைஞர் அவர்கள் எழுபத்தி ஒன்று ஜனவரியிலேயே சிட்கோவையும் திறந்து வைத்தார், சிப்காட்டையும் தொடக்கி வைத்தார். இன்றைக்கு வரைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வருகிற உப்பு தமிழ்நாடு என்பது இந்தியாவிலேயே கடற்கரை பகுதியை மிகுதியாக கொண்டிருக்கிற மாநிலம். நீங்கள் இந்தியாவின் வரைபடத்தை பாருங்கள், அதிலே மிக கூடுதலாக கடற்கரையை கொண்டிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். கடற்கரை கூடுதலாக இருக்கிறது என்றால் உப்பு வளம் கூடுதலாக இருக்கிறது என்று பொருள். அது வீணாக கூடாது என்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் வாலி நோக்கம் என்கிற இடத்திலே தமிழக உப்பு கழகத்தை தொடங்கியவர் கலைஞர். தமிழக உப்பு நிறுவனத்தை தொடங்கியவரும் அவர்தான், தமிழக சர்க்கரை கழகத்தை தொடங்கியவரும் அவர்தான். இரண்டாயிரத்திலே உழவர் சந்தையையும் அவர்தான் தொடங்கினார். மிகப்பெரிய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியாக டைடல் பார்க்கையும் அவர்தான் தொடங்கினார். இவ்வளவு தூரம் செல்ல வேண்டாம். இதோ தாய்மார்களே, உங்களுக்கு பக்கத்திலே பெண் காவலர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
பெண்கள் இந்த நாட்டிலே எப்போது காவலர்களாக போலீஸ் வேலைக்கு எப்போது வந்தார்கள்? யாரால் நியமிக்கப்பட்டார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு ஐயா பெரியார் எழுதினார். எப்போது நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், தொன்னூற்றி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால். தாய்மார்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். தாய்மார்களே, அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பெண்கள் முன்னேற்றம் என்பது எங்கள் கட்சியினுடைய பிரிக்க முடியாத ஒரு பகுதி என்று திராவிட இயக்கம் சொல்லியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரியார் எழுதினார், இனிமேல் பள்ளிக்கூடத்தில் தொடக்க பள்ளிகளில் ஆசிரியைகளாக பெண்களை நியமியுங்கள். ஏனென்றால் பிள்ளைகளிடத்திலே அன்பு காட்டுவதில் ஆண்களை விட எப்போதும் பெண்கள் தான் கூடுதலாக முன்னே நிற்பார்கள். என்னதான் தந்தையரினுடைய நாள் நேற்று என்று சொன்னாலும் தாய்க்கு நிகராக தந்தை ஆக முடியாது. அன்பு என்றால் அம்மாதான். எனவே பெண்கள் ஆசிரியைகளாக வர வேண்டும் என்று இருபத்தி ஆறிலே ஐயா பெரியார் சொன்னார். பிறகு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சொன்னார், வெறும் ஆசிரியைகளாக மட்டுமல்ல, பெண்கள் காவலர்களாக நியமிக்கப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பெரியார் எழுதியது. அப்போது பலரும் சொன்னார்கள், யாராவது பெண்களை போலீசாக நியமிப்பார்களா? முப்பத்தி ஒன்றிலே பெரியார் சொன்னார். எழுபத்தி நான்கில் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற போது பெண்களை காவலர்களாகவும் நியமித்த பெருமை தலைவர் கலைஞருக்கு தான் உண்டு. எதற்காக? பெண்ணென்றால் அச்சப்படுகிறவள், பெண்ணென்றால் பயந்து போகிறவள், பெண்ணென்றால் விலகி ஓடுகிறவள் என்று யார் சொன்னார்கள்? கலவரம் வருகிற போதும் கலகம் வருகிற போதும் அந்த இடத்தில் நின்று அடக்குகிற ஆற்றலும் வலிமையும் வீரமும் பெண்களுக்கு உண்டு என்று முடிவு செய்து பெண்களை காவலராக நியமித்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். நண்பர்களே, இவற்றையெல்லாம் தலைவர் கலைஞர் அவர்கள் செய்த சாதனைகளை தொட்டு காட்டுவதற்காக மட்டும்தான் சொன்னேன். கலைஞர் செய்த காட்சிகள், கலைஞர் செய்த சாதனைகள், கலைஞர் நிகழ்த்திய அந்த நிகழ்வுகள் இன்னும் நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்க முடியும். ஆனால் நான் முதலில் சொன்னபடி நடப்பு அரசியலுக்கு வந்து விடுகிறேன். நடப்பு அரசியல் என்றால் என்ன? நேற்றைக்கும் இன்றைக்கும் என்ன நடந்திருக்கிறது? நேற்றைக்கும் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்கிறது? பீகாரில் என்ன நடந்திருக்கிறது? ஒடிசாவில் என்ன நடந்திருக்கிறது? மூன்று நிகழ்ச்சிகளை உங்கள் முன்னால் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்த விரும்புகிறேன். இவை நானாக கற்பனை செய்தவை அல்ல. நான் சொல்வதற்கு ஒரு ஆதாரமும் தேவையில்லை. இன்றைக்கு இப்போது நான் வருகிற போது தொலைக்காட்சியில ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காலையிலே நாளேடுகளிலே வந்திருக்கின்றன, நீங்கள் பாருங்கள். நான் இடத்திலே வைக்கிற கோரிக்கையெல்லாம் தயவு செய்து தொலைக்காட்சியிலே நாடகம் பார்ப்பது பிழை இல்லை, ஆனால் காலையிலே செய்தித்தாளை கண்டிப்பாக பாருங்கள். யாரும் மறைக்க முடியாத செய்தி. இன்றைக்கு காலையிலே ஒரு படம் வந்திருக்கிறது. காலையில் நீங்கள் பார்க்கவில்லை என்றால் வீட்டுக்கு போன உடனே பாருங்கள். நம்முடைய முதலமைச்சர் அமர்ந்திருக்கிறார், அமைச்சர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவரோடு, நம்முடைய முதலமைச்சரோடு இருபத்தி ஐந்து இளைஞர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று தேடுங்கள். இன்றைக்கு காலையில் வந்திருக்கிற செய்தித்தாள் செய்தியை நான் சொல்லுகிறேன். இருபத்தி ஐந்து இளைஞர்கள் யார்? நம்முடைய மாவட்ட செயலாளர் பேசுகிற போது குறிப்பிட்டார் இல்லையா, நான் முதல்வன் திட்டத்தை உருவாக்கியவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் என்று. அந்த நான் முதல்வன் திட்டம் என்பது என்ன? நம்முடைய பிள்ளைகள், இந்த அரசு நம் பிள்ளைகளை படிக்க வைக்கிற அரசு. இன்னமும் சொன்னால் ஆயிரம் ரூபாயை மகளிருக்கு உரிமை தொகை என்று கொடுப்பதை சிலர் கேலி செய்கிறார்கள். நான் தேர்தல் பரப்புரைக்காக தமிழ்நாட்டின் பல தொகுதிகளுக்கும் போயிருந்த போது தாய்மார்களை பார்த்து நான் கூட்டம் தொடங்குவதற்கு முன்னால் பேசிக் கொண்டிருந்த போது கேட்ட கேள்வி, அந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வருகிறதா? அந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு பயன்படுகிறதா? ஒரு மூதாட்டி, ஒரு அம்மையார் நேரத்திலே சொன்னால், வருகிறது தம்பி, அது மட்டுமல்ல, அந்த ஆயிரம் ரூபாய் தான் என் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் மருந்து மாத்திரை வாங்குவதற்கு உதவுகிறது என்று சொன்னார். நான் முதலமைச்சரை தேர்தல் முடிந்து வந்து பார்த்ததற்கு பிறகு அறிவாலயத்தில் பேசிக் கொண்டிருக்கிற போது சொன்னேன், தமிழ்நாட்டின் நிதிநிலை இப்போது என்னவாக இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. இதனை தமிழக அரசால் உடனடியாக செய்ய முடியுமா என்றும் எனக்கு தெரியாது. நான் ஒரு சாதாரண குடிமகனாக, கழகத்தின் மீது மாறாத பற்றுடையவனாக, உங்கள் ஆட்சி என்றென்றும் இந்த மண்ணிலே தொடர்ந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறவனாக உங்கள் முன்னால் ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன். எனக்கு தெரியாது, செய்ய முடியுமா என்று தெரியாது, என்ன சொல்லுங்கன்னு கேட்டார். வேறொன்றுமல்ல, ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களுக்கு இப்போது ஆயிரம் ரூபாய் மாதம் நீங்கள் உரிமை தொகையாக வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் பல பெண்கள் அந்த ஏக்கத்தில் இருக்கிறார்கள், தேவைப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். வாய்ப்பு இருக்குமானால் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் என்பதை இரண்டு கோடியாக ஆக்க முடியுமா என்று பாருங்கள் என்று கேட்டேன். நான் மறுபடியும் சொன்னேன், எனக்கு நிதி நிலையினுடைய அளவு தெரியாது, முடியுமா என்று தெரியாது. ஆனால் இந்த நாட்டில் பெண்களுக்கு கொடுக்கப்படுகிற தொகையை யார் கேலி செய்தாலும் ஒன்றை நான் குறிப்பிடுகிறேன், அவர்களுக்கு எது புரிய வேண்டும் என்றால் இந்த தொகை இலவசம் அல்ல, இந்த தொகை தூக்கி போடுகிற பணம் அல்ல, இந்த தொகை உங்கள் பெண்களே உங்கள் சுயமரியாதையை நிலைநிறுத்துகிற தொகை. ஆயிரம் ரூபாய் போதுமா? போதாது. ஒவ்வொருவருக்கும் தேவைகள் வேறுபடுகின்றன.
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் கூட போதுமானதாக இருக்காது. ஆனால் ஓர் அளவுக்கு இது உதவியாக இருக்கிறது. நான் சொன்னதை போல என் பேர பிள்ளைகளுக்கு மருந்து மாத்திரை வாங்குவதற்கு இது பயன்படுகிறது என்றால் இதை விட நல்ல செய்தி வேற என்ன இருக்க முடியும்? எனவே நம்முடைய மக்கள் என்கிற கருத்தோடு அதை செய்வது மட்டுமல்லாமல் இன்றைக்கு காலையிலே செய்தித்தாளிலே நம்முடைய முதலமைச்சரும் இருபத்தி ஐந்து இளைஞர்களும் அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னேனே, யார் அந்த இளைஞர்கள்? நான் முதல்வன் என்று ஒரு திட்டத்தை நம்முடைய தளபதி அவர்கள் தொடக்கியிருக்கிறார். தமிழ்நாட்டிலே எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறார்கள், அறிவாளிகள் இருக்கிறார்கள். ஆனால் எல்லோராலும் படித்து மேலே வந்துவிட முடியாது. அப்படி நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பியும் உங்களுக்கு பயிற்சி தருகிறோம். யாருக்கெல்லாம் விருப்பமோ விண்ணப்பிக்கலாம் என்று சொன்னபோது ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு விண்ணப்பங்கள் வந்தன. தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு விண்ணப்பங்கள். அனைவரையும் அனுப்ப முடியாது. அதிலே போட்டி தேர்வுகள் வைத்து நூறு பேரை தேர்ந்தெடுத்தார்கள். அந்த நூறு பேரில் மறுபடியும் பயிற்சிகள் கொடுத்து அதாவது ஆன்லைன் ட்ரீட்மெண்ட் என்று சொல்லுகிற ஒரு நாள் முழுவதும் இணைய வழியிலே அவர்களுக்கான தேர்வுகளை நடத்தி நூறு பேரிலிருந்து இருபத்தி ஐந்து பேரை தேர்ந்தெடுத்தார்கள். இருபத்தி ஐந்து பேரும் லண்டனுக்கு அனுப்பப்பட்டார்கள். நடந்ததா இல்லையா? இருபத்தி ஐந்து பேரில் எதை குறித்துக் கொள்ள வேண்டும் தெரியுமா? பதினோரு பேர் தான் ஆண்கள், பதினான்கு பேர் பெண்கள். நம்முடைய பிள்ளைகள் இருபத்தி ஐந்து பேர். இந்த இருபத்தி ஐந்து பேரில் இன்னொரு செய்தியையும் நான் சொல்லுகிறேன். இருபது பேர் அரசு கல்லூரிகளிலே படிக்கிறவர்கள், தனியார் கல்லூரி அல்ல, கோடீஸ்வரர்கள் அல்ல, லட்சாதிபதிகள் அல்ல, அரசு கல்லூரிகளிலே படிக்கிற இருபத்தி ஐந்து பேரில் இருபது பேர். அந்த பெண்கள் பதினான்கு பேர் இருக்கிறார்களே, அவர்களில் இரண்டு பேர் எப்படி வந்திருக்கிறார்கள் என்றால் புதுமை பெண் திட்டத்தால் பயன் பெற்று கல்லூரிக்கு வந்தவர்கள். இத்தனையும் ஒரு மனிதன் செய்திருக்கிறானே, நான் சொந்த சகோதரனை போல சொல்லுகிறேன், அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டாமா? உண்மையாக இருக்க வேண்டாமா? அந்த பிள்ளைகள் கடந்த ஒன்பதாம் தேதி லண்டனில் இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பப்பட்டார்கள். ஒரு வாரம் லண்டன் பல்கலைக்கழகத்திலே இருந்து பல்வேறு விதமான தொழில்நுட்ப பயிற்சிகளை பெற்று பதினாறாம் தேதி சென்னைக்கு வந்தார்கள். அவர்கள்தான் நேற்று முதலமைச்சரை சந்தித்த போது எடுக்கப்பட்ட படம் தான் இன்றைக்கு அத்தனை ஏடுகளிலும் வந்திருக்கிறது. வேண்டுமானால் தினமலர் போட்டிருப்பார்களா என்று எனக்கு தெரியவில்லை. தினமலரால் பொறுத்துக் கொள்ள முடியுமா என்று கூட எனக்கு தெரியவில்லை. நான் சொல்லுகிறேன், நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள், கவனமாக இருங்கள். நம் பிள்ளைகளை படிக்க வைக்கிற அரசு, நம் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி அரசின் செலவில் அவர்கள் வெளிநாட்டுக்கு போய் அரசின் செலவில் தங்கி அரசின் செலவில் பயிற்சி பெற்று வந்திருக்கிறார்கள் என்றால் அது இலவசம் இல்லை நண்பர்களே. அந்த அறிவு இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் பயன்பட வேண்டும் என்பதற்காக. இது இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடக்கிறதே, பீகாரில் என்ன நடக்கிறது?
அங்கே ஒடிசாவில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நம்முடைய சுதர்சனம் அவர்களைப் போல நெடுங்காலமாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒடிசாவின் முதலமைச்சராக இருந்தவர் நவீன் பட்நாயக். அவருடைய ஆட்சி அத்தனை சிறப்பாக இருந்ததற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர் வி கே பாண்டியன் என்கிற தமிழர். தமிழரினுடைய அந்த ஆய்வுகள், இரண்டு தமிழர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஒருவர் வி கே பாண்டியன், இன்னொருவர் ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் என்கிற இரண்டு அறிவாளிகள் ஒடிசாவில் இருக்கிறார்கள். ஆர் பாலகிருஷ்ணன் ஓய்வு பெற்று விட்டார், தலைமைச் செயலாளராக இருந்து ஓய்வு.